Subscribe to my channel.
நெல்லையில் ஜெயேந்திரா கல்வி குழுமத்தில் 2025ஆம் ஆண்டு வருட விருது வழங்கும் விழா மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இந்த விழாவில் ஜெயேந்திரா கல்வி குழுமத்தின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி முன்னிலை வகித்தார். முதுநிலை முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் தலைமை வகித்து விழாவினை துவக்கி வைத்தார். டாக்டர் ஜுவாலா சுவாமிநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினர் அறிமுக உரையை டாக்டர் மல்லிகா அவர்கள் வழங்கினார். டாக்டர் கோமதி நாயகம் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் சீடருமான, கல்வி சேவைக்காக 2023 ராஷ்டிரிய சிக்ஷா கௌரவ விருது பெற்றவரும் திரைப்பட நடிகருமான டாக்டர் தாமு அவர்கள் கலந்து கொண்டு மகாராஜநகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மேல்நிலைப்பள்ளி, பெருமாள்புரம் லலிதா வித்யாசிரமம், VM சத்திரம் ஜெயேந்திரா வித்யா கேந்திர பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி, மாவட்ட, மாநில, தேசிய அளவில் பெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக சிறப்புரை நிகழ்த்தினார். இன்ஜினியர் சுவாமிநாதன் சந்திரமௌலி நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜெயேந்திரா பள்ளி குழுமங்களின் இயக்குனர் ஜெயேந்திரன் மணி, முதுநிலை முதல்வர் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன், டாக்டர் ஜுவாலா சுவாமிநாதன், இன்ஜினியர் சுவாமிநாதன் சந்திரமௌலி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.